அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. இது வீடியோ ரொம்ப லேட்டாக தாங்க வருது. ஏன்னா பொங்கல்னால் வீட்டில் எல்லாத்துக்குமே வேலை இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் வீடியோ பார்க்குறக்கு டைம் இருக்காது. அதனால தான் வந்து மெதுவாக போடலான்னு சொல்லிட்டு வீடியோ ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பொங்கல் வீடியோஸ் வந்துட்டுருக்குதுங்க. மதியம் 1 மணிக்கு மேலே மாடுகளையெல்லாம் வந்து குளிப்பாட்டி கட்டிட்டுங்க. அதுக்கப்புறமா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அம்மா பொங்கல் என்ன வைக்க சொன்னாங்க. அண்ணியும் வந்து நீங்களே வைங்க அப்படின்னாங்க. மாட்டுக்காரங்களே வந்து பொங்கலை வச்சுக்கோங்கப்பா அப்படின்ட்டு. ஸோ அண்ணியும் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மாட்டு கொம்புக்கெல்லாம் வந்து அண்ணா வந்து சாயம் பூசலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டதுக்கு அப்பா வந்து காப்பு கட்டினா மட்டும்தான் வந்து பெயிண்ட் அடிக்கணும்ப்பா, நீங்கள் வந்து மஞ்சள் பூசிக்கோங்க கொம்புக்கெல்லாம் அப்படின்ட்டாங்க. அண்ணா பொண்ணு வந்து பெயிண்ட் வச்சுருந்தா அதை கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டா. சரி வாங்க மாமா நம்ம சந்தனமே மாட்டு கொம்புக்கு பூசுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு சர்வதாவும் அண்ணாவும் எல்லா மாட்டுக்கும் கொம்புக்கு பூசிகிட்டு இருந்தாங்க. மேடம் வந்து எங்கள் அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, என்னோடய பெயிண்ட்டு கேட்குறாங்க தாத்தா அப்படின்னு. சரி சரி நீ கொடுக்க வேண்டாம், நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அப்பா வந்து ஆறுதல் சொல்லிகிட்ருக்காங்க சதுர்வேதாவுக்கு. சின்ன வயசில் நானும் எங்கள் அண்ணாவும் பார்த்திங்க அப்படின்னா அம்மா அப்பா கூட சேர்ந்து ஆடு மாடெல்லாம் வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவரையும் வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு ஒரு கோழி குஞ்சு விடாம வந்து எல்லாமே வந்து தொட்டு தண்ணிக்குள்ள வச்சு அமர்த்தி இது பண்ணுவோங்க. ஆனால் அப்போ சின்ன வயசில் இருந்த இன்ட்ரெஸ்ட் இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 3 மணி மேலே வாக்கில் வந்து அண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொங்கல் வச்சுட்டு அப்புறம் அம்மா வந்து பால் கறந்துக்கலாம் அப்படின்னாங்க. கொஞ்சம் இருட்டாகிறக்குள்ளேயே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து பூ பொங்கல் வைக்கிறதுக்கு நாங்களும் ஊருக்கு வரக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் வந்து அம்மா வந்து 2 பொங்கல் வைப்பாங்க. ஒரு பொங்கல் வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு வந்து வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பொங்கல் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டியோட தாய்க்கு, அதாவது மாடுகளுக்கு பொங்கல் வைப்பாங்க அம்மா. 2 பொங்கலுமே வந்து நல்லா சிறப்பாக விழுந்ததுங்க. பொங்கல் விழுந்ததுமே வந்து அண்ணி வந்து அரிசி போடுறதுக்கு வந்து குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க. அவங்க யாருமே வரல, டிவி பார்த்துட்ருக்கோம், நீங்களே கன்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம ஊரில் தாங்க பூசணி பூ இல்லை. ஆனால் அம்மா தோட்டத்தில் வந்து அந்த மழை பேஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தழைஞ்சு நிறையா பூசணி பூ இருக்குது, அம்மா பறிச்சுட்டு போ நாளைக்கு பூ பொங்கலுக்கு அப்படின்னாங்க. பூ பொங்கல் அன்னைக்காவது நிறைய பூசணி பூ புள்ளார வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு 30 பூ பக்கமாக வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. நான் பூ பறிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே வந்து பாலெல்லாம் கறந்துட்டு எல்லாம் காஃபி குடிச்சிட்டு பொங்க வைக்கிற இடத்துல வந்து எல்லா கட்டையும் கொண்டாந்து போட்டு ஆஜராகிட்டாங்க.
சமையல் கம்மியெல்லாம் போடுது. அதான் அதான் அத்தவைங்க.
ஃபர்ஸ்ட் பொங்கல் எங்களோட குலதெய்வத்துக்கு வச்சு இறக்கியாச்சுங்க. ரெண்டாவது பொங்கல் பட்டியாவோட தாய்க்கு வச்சாங்க.
நான் பிஸ்னஸ் டீ ஆடெல்லாம் குட்டி போடுது.
அந்த பொங்கலும் விழுந்துருச்சு.
என்ன
சரதா வந்து அரிசி போட்டுட்ருக்காங்க இப்போ பொங்கலுக்கு.
நீ போடு சரிதா.
கிடாய் தான் கிடக்குது.
பட்டி பெருகணும், பால் பானை பொங்கணும், பல்லவன் பேங்கில் பணம் சேரணும்னு சாமி கும்பிட்டு அரிசியை போடுன்ட்டு அண்ணா வந்து அண்ணியை வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருந்தான்.
இரு, இந்த லெவல் முடிச்சுட்டு இரு, அந்த லெவல் முடிச்சு.
பொங்கல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு 5:30 பக்கம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க பொங்கல் சாமி கும்பிட்றதுக்கு. அப்பா ஊரில் வந்து காப்பு கட்ட மாட்டாங்க, எப்போவுமே இந்த மாதிரி சிம்பிளாக தான் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து கும்பிடுவாங்க. அண்ணா வந்து அந்த தெப்பக்குளமெல்லாம் கட்டலாம், கன்னியாத்தாலாம் வைக்கலாம், அந்த சொடக்கத்தாந்தாலையெல்லாம் கொண்டு வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி போட்டு அண்ணா வந்து அம்மாட்ட கேட்டால், அம்மா காப்பு கட்டினா தான் வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்யணும், மாடு விரட்டணும், அதனால் வந்து அம்மா வேண்டாம், நம்ம ஊரில் அந்த பழக்கம் இல்லை அப்படின்ட்டாங்க. நாங்கள்லாம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோங்க. ஆனால் சர்வதா வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்களேன், கோழி குஞ்சுக்கு வந்து கம்பு வச்சுட்டு வரேன்னு சொல்லி போட்டு அங்கே போயிட்டா.
ஏ வாடி சாமி கும்பிடலாம்.
தாத்தா சீக்கிரம் வா பூஜை பண்ணலாம், இல்லைன்னா நான் பண்ணிடுவேன் அப்படின்னாங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வர்றேன் அப்படின்ட்டா. அண்ணா வந்து அட்லீஸ்ட் கரும்பு சல்லையாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தா. அதை வந்து சுற்றி வந்து டெக்கரேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அப்பா அதெல்லாம் வேண்டாங்கன்னு கீழே படுக்க மட்டும் வைய அப்படின்னாங்க.
விவசாயி அப்படியே போட்டுட்ருவோம் யூடியூப்ல.
அப்புறம் அம்மா இருந்துட்டு சரி விடுங்க அவனோட ஆசை ஏன் கெடுக்குறீங்கன்னு சொல்லி போட்டிருந்தா, இப்படியாவது பிடிச்சிக்கோங்க பொங்கல் சாமி கும்பிட்ற வரைக்கும் அப்படின்னா. அப்புறம் அப்பா தான் வந்து கடப்பாறையை 2 கடப்பாறையை வச்சு அதில் கட்டி நின்னுக்கோ அப்படின்னாங்க. இப்போ அந்த ஒர்க்கு தாங்க போய்கிட்டு இருக்கு.
மச்சி கட்டு மச்சி.
நான் கட்டுறேன், நான் கட்டுறேன்.
பஸ் பஸ்.
அப்பா
அந்த சோகையவே வளைச்சு கட்டுங்க.
கட்டிக்கலாம். ஏய் கொஞ்சம் சிறுசு பண்ணுங்க, வேற கம்பு இல்லையா? ஆடா இது இப்படி
மச்சி போதும், ஒரு கட்டு போட்டுனா போதும்.
முடிவு தெரிஞ்சா நான் முடியுமா? சின்னம்மா இது புடிங்க.
அட மஞ்சக்கட்டை மஞ்சக்கத்தை கட்டி தொங்க விடுங்க. இதுல
மஞ்ச கொத்தடு சருதா சருதா அந்த வாடன் தேடு.
இருங்க.
ஒண்ணுமே தெரியல.
அட சாம்பிராணிக்கு தேடு, தணல் எடுங்க.
துவக்கோலையே வேணாம்.
கொண்டாந்துருக்கிற பாரு.
Happy Pongal.
Happy Pongal.
பட்டி பெருகணும், பால் பானை போகணும், பல்லவன் பேங்க்ல பணம்.
ரெண்டு பேருமே சொல்லலாம்.
கவு மேக்கருங்க.
கை கொடுங்க.
ஒன்றும் பண்ணாத சுற்றி போட்டு.
குளிச்சுட்டு பாப்பா, மூக்கு பிடிக்காத.
புகை வேற மூக்கு.
பொறுமையா பொறுமையா.
இன்னொரு என்ன கொண்டாந்து அந்த பக்கம். ஆ ரைட், எல்லாத்தையும் சாமி கும்பிடு, சின்ன சோறு வச்சு நீ கும்பிடு.
என்னடா சாம்பிராணி
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மாடு
எல்லாம் காட்டிட்டு வாங்க.
அப்படியே போ. அந்த மாடு எங்கே போய்
தீர்த்தம் போட்டு.
படை போட்டு
பாபூசுரை தண்ணி
என்னடியா?
பொம்மை மாமாட்ட இருக்குது போனு.
செம்பரத்தில் போய் இந்த பக்கம் வந்துடும்.
இருக்காடி போடு.
சளிக்கிட்டு பிடிக்கிறீங்களா? ரெண்டு
மாடை அவுத்துடலாமா?
மாடு மேய்க்கிறதே பிடிக்கும்.
பிரியாத பொங்க வச்சா மாட்டுக்கு
அவ எப்படி வைப்பாங்க வருஷமாக?
ஒரு வருஷம் சகமைக்க மாட்டாங்க.
வருஷம் ஆகலையே ஒன்று.
மாட்டு போட கொண்டு
எங்க வேறு நான் கொடுத்து திரும்ப.
மாடுகளுக்கு சாம்பிராணி சூடாக இதெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் வந்து பைரவருக்கு வந்து பொங்கலும் மாடுகளுக்கு வந்து வாழைப்பழமும் வந்து அம்மா கொடுக்க சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து பொங்கல், வாழைப்பழம், சர்க்கரை இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு அம்மா அங்கேயே கொடுத்தாங்க. அங்கே கட்டுத்தரையிலேயே தான் உட்காந்து சாப்பிடணும், வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ எல்லோரும் அங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்டு நாங்களும் வந்து அடுத்த நாள் வந்து பூப்பொங்கல் வைக்கிறக்காக வந்து நைட்டு டிஃபன் வரைக்கெலாம் இல்லைங்க, அந்த பொங்கல் மட்டும் சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மாதிரி தாங்க ரொம்ப சிம்பிளாக கும்பிடுவோம். ஆனால் அண்ணாவுக்கு வந்து அந்த தெப்ப குளம்லாம் கட்டி கும்பிடணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கு வந்து காப்பு கட்டினா தான் வந்து அப்பா அந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்ட்டாங்க. சரி, அடுத்த வருஷமாவது வந்து காப்பு கட்டி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா எங்களுக்கு 2 பொங்கல் வந்து சிறப்பாக முடிஞ்சுதுங்க.
எதுக்குமா இவ்வளோ ஜூம் பண்ணி வச்சிருக்கிறீங்க?
உங்களுக்கும் கண்டிப்பாக பொங்கல் சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இதுங்கடி காசு இருக்கு.
பொங்கல்னாவே வீட்டில் நிறைய வேலைகள் இருக்குங்க. அதையும் தாண்டி நம்ம சொந்தங்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது அது ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. மறுபடியும் நாளைக்கு பூப்பொங்கல் வீடியோ நம்ம வீட்டில் எடுத்தது நாங்களாம் சேர்ந்து ஆற்றுக்கு போவோம். ஸோ அந்த வீடியோவில் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தாங்க இந்த கை வை. இரு இரு, இந்த கைக்கு மாம, இந்த கை காணக்கூட.
பொங்கலோ பொங்கல்.
இங்க பாருங்க.